எந்த நாடா இருந்தாலும் அந்த அரசு மக்களிடம் வரி பணத்தை வாங்குவாங்க. அந்த வரி பணத்துல தான் அரசுக்கான எல்லா செலவுகளையும் செய்து மட்டும் இல்லாம பல திட்டங்களையும் போடுவாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மக்களிடமிருந்து அதிக வரி பணம் அரசுக்கு போகுது. மத்திய அரசு ஒவ்வொரு முறையும் பாராளுமன்றத்துல நிதி பட்ஜெட்டை தாக்கல் செய்யும் பொழுது வருடத்திற்கு இவ்வளவு மேல் சம்பாதித்தால் இவ்வளவு வரி அப்படின்றத அறிவிக்கிறாங்க. இது மாறிக்கொண்டே இருக்கும். தனிநபர் வருமான வரி விலக்கு உச்சவரம்பு போன வருடம் 7 லட்சம் ரூபாயா இருந்தது. ஆனா இந்த வருடம் 12 லட்சம் ரூபாயா உயர்த்தி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவிச்சிருந்தாங்க. அதாவது வருஷத்துக்கு 12 லட்சம் சம்பாதிக்கும் வரை ஒருவர் வருமான வரி கட்ட தேவையில்லை. அதுக்கு மேல வருமானத்திற்கு ஏற்ப வரி கட்ட வேண்டிய சதவீதம் மாறிட்டே இருக்கும். அதே நேரம் நிறைய பணம் சம்பாதிக்கும் பலரும் சரியா வரி கட்டுறதே கிடையாது. பல வகைகள்லையும் மோசடி செய்யறதும் போலி ஆவணங்களை உருவாக்கி தங்களின் உண்மையான வருமானத்தை குறைத்து காட்டி வருமான வரித்துறையை ஏமாத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இது காலகாலமா நடந்துட்டு வருது. இந்த நிலையில இப்படி ஏமாத்துறவங்களை கண்காணிக்க மத்திய அரசு புதிய முயற்சி ஒண்ணு எடுத்திருக்காங்க. அடுத்த வருடம் முதல் வருமான வரித்துறை அதிகாரிகள் தனிநபரின் அனுமதியின்றி அவருக்கு சொந்தமான மின்னஞ்சல்கள், சமூக வலைதள கணக்குகள், வங்கி கணக்கு விவரங்கள், ஆன்லைன் முதலீடுகள், அது தொடர்பான கணக்குகள் ஆகியவற்றை ஆராயவும் முடியும். இதுக்கு வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு முழு அதிகாரமும் அளிக்கப்பட இருக்கு. அதாவது வருமானம் மற்றும் சொத்துக்கள் பற்றிய முழு தகவலையும் வெளியிடவில்லை அப்படின்னு அதிகாரிகளுக்கு சந்தேகம் வந்தா சம்பந்தப்பட்டவரின் மின்னஞ்சல், வங்கி மற்றும் சமூக வலைதள கணக்குகளை பயன்படுத்தி உண்மையை பரிசோதிக்க முடியும்னு சொல்லப்படுது. இந்த செய்தி பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறது. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.